என்னங்க ஸ்வீட் பாக்ஸோட வரீங்க? ஏதாவது குட் நியூஸா?
இனி டெய்லி குட் நியூஸ் தான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாமா, இன்னைக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்துச்சு, பெரிய அமௌண்ட். அதான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ உங்களுக்கு சம்பளம் போட மாட்டாங்களே, வேற எப்படி அமௌண்ட் வந்துச்சு? ஏங்க உங்க மேனேஜர் சொன்ன மாதிரி ஏதாவது பண்ணிட்டீங்களா என்ன?
அது உனக்கு எதுக்கு? ஸ்வீட் எடு, கொண்டாடு. மாலதி, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
நான் கழுதியாவே இருந்துட்டு போறேன். இந்த பணம் எனக்கு வேண்டாம்.
எனக்கு வேணும்.
அது சாபங்க. இவ்ளோ சொல்லி ஏன் உங்க மண்டையில ஏற மாட்டேங்குது?
உன் மண்டையில தான் ஏறல, எனக்கு நல்லா ஏறி இருக்கு. உனக்கு போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்த பாரு.
அப்பா, அவர்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. எனக்கு பயமா இருக்கு.
எனக்கும் என்ன செய்யன்னு தெரியலம்மா. இது எங்க போய் முடிய போகுதோ?
அப்பா, நீங்க வேணா பேசி பாருங்கப்பா.
நானா?
ஆமாப்பா, நீங்க கொஞ்சம் பேசினா அவருக்குள்ள மாற்றம் வரும் நம்புறேன். எங்கேயாவது ஆபத்துல போய் மாட்டிக்க போறாரு. பேசி பாருங்களேன்.
சரிம்மா.
ம்.
என்ன மாப்பிள்ள நீங்க தப்புன்னு தெரிஞ்சும் துணிஞ்சு செய்றீங்களே.
மாமா, நீங்களும் மாலதி சொன்னதை கேட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் தினமும் செய்ய போறதில்ல, என்னைக்காவது ஒரு நாள், அவ்வளவுதானே. நான் தப்பு ஒண்ணு செய்யலையே.
தினமும் செஞ்சாலும் இல்ல ஒரு நாள் செஞ்சாலும் தப்பு தப்பு தானே மாப்பிள்ள. எவ்வளவோ நியூஸ் கேள்விப்படுறோம், போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு இழுத்துட்டு போறதெல்லாம் பாக்குறோம். அப்படிப்பட்ட நிலைமை வந்துட போகுது மாப்பிள்ள.
என்ன மாமா மிரட்டுற மாதிரி தெரியுது?
நான் ஏன் மாப்பிள்ள உங்களை மிரட்ட போறேன்? எச்சரிக்கிறேன். எனக்கு உங்களையும் என் பொண்ணையும் விட்டா வேற யார் இருக்கா? வேண்டாம் மாப்பிள்ள. உண்மையா வேலை பார்த்தாலே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. இந்த அநியாய சம்பாத்தியம் வேண்டாம் மாப்பிள்ள. நீங்க பண்றது கர்த்தருக்கு பிடிக்குமான்னு யோசிச்சு பாருங்க.
நல்லா யோசிச்சுதான் செய்யறேன் மாமா. வேற ஏதாவது பேசுறது இருந்தா பேசுங்க.
புதுசா கார் வாங்க போறீங்களா?
ஆமா,
பணம் ஏதுங்க?
கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாருமா.
நீங்க பண்ற தப்புக்கு ஆண்டவரை எதுக்கு துணை சேர்க்கறீங்க?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? என்னவோ நான் கொலை குத்தம் பண்ண மாதிரியும் பெரிய தப்பு பண்ண மாதிரியும் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றீங்க.
என்ன ரஞ்சித், நான் அவ்வளவு சொல்லியும் நீங்க கேட்கல?
அக்கா, நான் நிர்வாகத்துக்கு கீழ்ப்படுகிறேன். என் மேனேஜர் சொல்றதை கேட்கிறேன்.
அவர் தப்பானதை செய்ய சொன்னா நீங்க ஏன் அதை கேட்கணும்?
என் மனசுக்கு தப்பா படலையேக்கா.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர். அதுதான் இன்னைக்கு உங்களை பிடிச்சிருக்கு. பண ஆசை உங்களை பாவத்துக்கு நேரா இழுக்குது. நான் ஆலோசனைக்கு உடன்படாதீங்கன்னு சொன்னேன், நீங்க பாவத்திற்கே உடன்படுறீங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா.
இதோட பின் விளைவுகளை பத்தி தெரியாம செய்றீங்க. நீங்க ஆண்டவருடைய பிள்ளை. நீங்க செய்யற தப்பு உங்க சந்ததிக்கே சாபத்தை கொண்டு வரும்.
அதான் சந்ததியே இல்லையே.
வெளியே தெரிஞ்சு போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க வெளியில தலை காட்டவே முடியாது. வெக்கமும் அவமானமும் தான் வரும். ப்ளீஸ் இந்த பாவத்துக்கு உடன்படாதீங்க. உங்க எதிர்காலமே ஸ்பாயில் ஆயிடும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசிர்வாதங்களை பெறுவான்னு வேதம் சொல்லுது. நாம உண்மையா இருந்தாலே ஆசிர்வாதம் வரும். ஆண்டவர் ஆசிர்வதிப்பாரு. யாரையும் ஏமாத்த வேண்டாம் ரஞ்சித்.
தப்புக்கு துணை போகாதீங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு இப்ப அதையே செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. பயமா இருக்குங்க. இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகல, விட்டுருங்க.
பயப்படுறதுக்கு இதுல என்ன இருக்கு? நிர்வாகம் சொல்றத நான் செய்யறேன். அப்படியே பிரச்சனைன்னா மேனேஜர் தான் மாட்டுவாரு, எனக்கு பாதிப்பு இல்ல.
இல்லங்க, அவங்க பெரிய இடம். கடைசியில உங்களை மாட்டி விட்டுட்டு தப்பிச்சிடுவாங்க.
வீணா மனசை போட்டு குழப்பிக்காம படுத்து தூங்கு.
என்ன தம்பி, நேத்து கடையில பிரச்சனைன்னு கேள்விப்பட்ட?
யாரு அண்ணன் சொன்னாங்களாக்கா?
ஆமாப்பா.
அது ஒன்றும் இல்லக்கா, கடையில வேலை பார்த்த தம்பி கொஞ்ச நாளா கணக்கை தப்பாவே எழுதிட்டு இருந்தான். கடைக்கு வர வேண்டிய பணத்தை அவனுக்குன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டான். நல்ல வேலை அண்ணன் தான் கண்டுபிடிச்சு சொன்னாங்க.
ஐயோ,
கண்டுபிடிச்சு கேட்டதுக்கு நான் அப்படி செய்யவில்லைன்னு சாதிச்சிட்டான். ஒத்துக்கவும் மாட்டேன்ட்டான். வேற வழி இல்லாம அடிச்சிட்டேன்க்கா.
அடிச்சிட்டீங்களா?
ஆமாங்க்கா, அடிச்சதுக்கு அப்புறம் தான் அவன் உண்மையை ஒத்துக்கிட்டான். என்ன பண்ண, சில நேரத்துல அடி உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவ மாட்டேங்குது. அது கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. போலீஸ் வந்துட்டாங்கக்கா. கடைசியில அவனுக்கு தான் அவமானம். உண்மையை ஒத்துட்டு இருந்தானா கூட அவனை மன்னிச்சு விட்டுருப்பேன்.
வேற எதுவும் பிரச்சனை வந்துடாம பாத்துக்கங்க.
சரிக்கா.
ஆ சொல்லுங்க சார்.
எங்க இருக்கீங்க ரஞ்சித்?
வீட்டில் தான் சார் இருக்கேன். ஏதாவது அவசரமா?
நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. நான் இனிமே நம்ம ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன்.
ஏன் சார், என்னாச்சு?
என்ன வேற பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க ரஞ்சித்.
டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களா? எதுக்கு சார்?
நாம பண்ணிட்டு இருந்த தப்பு தெரிஞ்சு போச்சு ரஞ்சித்.
நம்ம பண்ண தப்பா சார்? என்ன சார் சொல்றீங்க? மாட்டிக்கிட்டீங்களா
மாட்டிக்கிட்டேன் இல்ல ரஞ்சித், மாட்டிக்கிட்டோம்.
சார்?
ஆமா ரஞ்சித், எனக்கு பனிஷ்மெண்ட் பிளஸ் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல.
சார், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார், ப்ளீஸ்.
எனக்கே என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது. உங்களை நீங்களே பார்த்துக்கோங்க ரஞ்சித். இதுதான் நான் உங்களுக்கு செய்கிற ஹெல்ப். நான் வைக்கிறேன்.
என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை.
சார், நாங்க உங்களை கைது பண்ண போறோம்.
பார்க்க அப்பாவியா இருந்துட்டு பண்ற வேலையை பாத்தியா?
முடிவுல உங்களை தற்கொலைக்கு நேரா கொண்டு போயிடும்.
பேசாம தற்கொலை தான் முடிவு, வேற வழி இல்லை.